ஈரானிய ஜனாதிபதியின் இறுதி ஊர்வலம் ஆரம்பம். இலங்கை அரசியல் கட்சி பிரதிநிதிகளுக்கு சீன அரசாங்கம் வழங்கியுள்ள வாய்ப்பு. முள்ளிவாய்க்கால் நிகழ்வை அனுமதித்தமை அரசாங்கத்தின் கோழைத்தனம். சவேந்திர சில்வாவுக்கு மீண்டும் அழைப்பு விடுத்துள்ள அரசாங்கம். இரட்டை குடியுரிமை உடைய எவரும் நாடாளுமன்றில் இல்லை, டிரான் அலஸ் விளக்கம். இலங்கையின் அடக்குமுறை வரி நாட்டின் வளர்ச்சிக்கு பாதகமாக அமையும். ஈரான் ஜனாதிபதியின் மரணம். அரசு திணைக்களங்களில் அரைக்கம்பத்தில் பறக்கவிடப்பட்ட தேசிய கொடி. ஈரானின் ஜனாதிபதி மற்றும் அந்த நாட்டின் வெளியுறவு அமைச்சருக்கான இறுதி ஊர்வலம் வடமேற்கு ஈரானில் தற்போது ஆரம்பமாகியுள்ளதாக அந்த நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஈரானிய ஜோல்பா நகருக்கு அருகில் உள்ள மலைப்பகுதியில் உலங்கு வானூர்தி மூலம் விழுந்ததில் இப்ராஹிம் ரைசி மற்றும் வெளியுறவு அமைச்சர் ஹசைன் அமீர் அப்துல்லாஹின் ஆகியோர் நேற்று உயிரிழந்தனர். இந்த நிலையில் ஈரானில் 5 நாட்களுக்கு துக்க தினம் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளதோடு இலங்கை உள்ளிட்ட பல்வேறு நாடுகளில் துக்க தினமாகவும் தேசிய கொடி அரைக்கம்பத்திலும் பறக்கவிடப்பட்டுள்ளது. குறித்த விபத்து தொழில்நுட்ப கோளாறால் ஏற்பட்டதாக அந்த நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. எனினும் தற்போது விபத்து தொடர்பில் விசாரணையை ஈரான் புலனாய்வுத்துறை ஆரம்பித்துள்ளதாகவும் அந்த இடத்திற்கு ஒரு குழுவை அனுப்பியுள்ளதாகவும் ஈரானின் ஆயுதப்படை தெரிவித்துள்ளது. விபத்து நடந்த இடத்தில் மிக அருகிலுள்ள பெரிய நகரத்தில் நடந்த இறுதி ஊர்வலம் நாட்டின் இஸ்லாமிய புரட்சியின் போது திரண்ட மக்களிலும் பார்க்க அதிகம் என ஈரான் தரப்பு தெரிவித்துள்ளது. சீன அரசினால் இலங்கை அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகளுக்காக முன்னெடுக்கப்படும் விசேட செயலமர்வில் முஸ்லிம் காங்கிரசின் பிரதிநிதி MS Naleem பங்கேற்கவுள்ளார். குறித்த செயலமர்விற்காக அவர் இன்றைய தினம் சீனாவிற்கு விஜயம் ஒன்றினை மேற்கொண்டுள்ளார். சீன தூதரகத்தின் பொருளாதார வணிக அலுவலர்களின் ஒழுங்கமைப்பில் இலங்கையில் உள்ள பிரதான அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகளுக்கான ஆளுகையின் அனுபவ பரிமாற்றம் தொடர்பான செயலமர்வு ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த செயலமர்வானது சீனாவின் பீஜிங் நகரில் இம்மாதம் 22ஆம் திகதி முதல் ஜூன் மாதம் 4ஆம் திகதி வரை இடம்பெறவுள்ளது. இந்த நிலையில் இலங்கையில் உள்ள பிரதான கட்சிகளின் சார்பாக தெரிவு செய்யப்பட்ட 21 பேரில் ஒரே ஒரு முஸ்லிம் பிரதிநிதியாக MS Naleem இடம்பெற்றுள்ளார். மேலும் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் அலி சஹாரி மௌலாவின் வேண்டுகோளுக்கு அமையவும் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தேசிய தலைவர் ராகுப் ஹக்கீமின் தேர்வு மற்றும் வழிகாட்டலுக்கு அமையவும் அக்கட்சியின் பிரதிநிதியாக நலீம் குறித்த செயலமர்வில் பங்கேற்கவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. முள்ளிவாய்க்கால் நினைவு நிகழ்வை அனுமதித்து இலங்கை அரசாங்கத்தின் கோழைத்தனம் ஒன்று பிவிதுருஹல உரிமையவின் தலைவர் உதயகம்மன்பில குற்றம் சாட்டியுள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் மேற்கொண்டவாறு கூறியுள்ளார். அவர் மேலும் குறிப்பிடுகையில், போரில் கொல்லப்பட்ட தமிழீழ விடுதலை புலிகளை நினைவு கூறும் நிகழ்வுகளே தமிழ் மக்களினால் அங்கு நடந்தேறியது தவிர போரில் இருந்தவர்களுக்கு நிகழ்த்தப்பட்ட நிகழ்வு அல்ல.
தாம் நேசித்த ஒருவரை ஒரு மத சடங்கு அல்லது சமூக நிகழ்வின் மூலம் நினைவுகூர நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினரை யாரும் தடுக்க முடியாது. எனினும் இந்த நிகழ்வு தமிழீழ விடுதலை புலிகளுக்காக நிகழ்த்தப்பட்டமையை நிகழ்விடத்தை சுற்றியுள்ள பகுதியில் கட்டப்பட்டிருந்த சிவப்பு மற்றும் மஞ்சள் கொடிகள் சுட்டிக்காட்டுகின்றன. ஆகவே இந்த நிகழ்வுகளை அரசாங்கம் அனுமதித்திருக்கக்கூடாது என அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் சர்வதேச மன்னிப்பு சபையின் பொதுச் செயலாளர் இந்தியா, பிரான்ஸ் அல்லது அமெரிக்கா ஆகிய நாடுகளில் இடம்பெற்ற நினைவேந்தலில் பங்கேற்காமல் ஏன் இலங்கையில் மாத்திரம் நடைபெற்ற நினைவேந்தல் நிகழ்வில் பங்கேற்றார் என அவர் கேள்வியை எழுப்பியுள்ளார். இலங்கையின் முன்னாள் பாதுகாப்பு படைகளின் பிரதானி ஜெனரல் சவேந்திர சில்வாவுக்கு அரசாங்கம் மீண்டும் அழைப்பு விடுத்துள்ளது. சிவில் கடமைகளிலிருந்து விலகியதன் பின்னர் டெங்கு கட்டுப்பாட்டு நடவடிக்கைகளுக்காக அவர் மீள அழைக்கப்பட்டுள்ளதாக அரசாங்கம் அறிவித்துள்ளது. ஜனாதிபதி செயலகத்தில் நேற்று இடம்பெற்ற டெங்கு நோய் கட்டுப்பாட்டு தொடர்பான மீளாய்வு கூட்டத்திற்கு அவர் அழைக்கப்பட்டிருந்தார். குறித்த கூட்டமானது ஜனாதிபதியின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகரும் தலைமை அதிகாரியுமான சாகல ரத்நாயக தலைமையில் கலந்துரையாடல் இடம்பெற்றிருந்தது. இம்மாதம் 25ஆம் திகதி முதல் ஜூன் மாதம் 1ஆம் திகதி வரை டெங்கு தடுப்பு வாரத்தை நடைமுறைப்படுத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இரட்டை குடியுரிமையுடைய எவரும் நாடாளுமன்ற உறுப்பினராக அங்கம் வகிக்கவில்லை என பொது பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் தெரிவித்துள்ளார். இலங்கை குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தின் தகவல்களுக்கு அமைய இந்த விடயத்தை அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எவ்வாறாயினும் வெளிநாடுகளுக்கு குடியுரிமையை பெற்றுக் கொண்டவர்கள் இலங்கை பிரஜை என்ற போர்வையில் நாடாளுமன்றில் அங்கம் வகிக்கக்கூடும். இலங்கை குடிவரவு குடியகல்வு திணைக்களம் பொது பாதுகாப்பு அமைச்சின் கீழ் இயங்குகின்றது. இலங்கையின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இரட்டை குடியுரிமையை வகிக்கின்றார்களா என பெபரல் அமைப்பு தகவல் அறிந்து கொள்ளும் சட்டத்தினூடாகவே கேள்வி எழுப்பியிருந்தது. எனினும் இந்த கேள்விக்கு இதுவரை பதிலளிக்கப்படவில்லை என குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் இரட்டை குடியுரிமையை பெற்றுக் கொண்டிருந்தால் அல்லது அதற்கான விண்ணப்பம் செய்திருந்தால் குடிவரவு குடியகல்வு திணைக்களத்திற்கு தெரிந்திருக்கும். இதன்படி இலங்கை குடிவரவு குடியரசு திணைக்களத்தின் தகவல்களின் பிரகாரம் எவரும் இரட்டை குடியுரிமையை பெற்றுக் கொள்ளவில்லை என அவர் தெரிவித்துள்ளார். ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசியின் மரணத்தையொட்டி இலங்கையில் துக்க தினம் அனுஷ்டிக்கப்பட்டுள்ள நிலையில் இன்றைய தினம் அரசு திணைக்களங்களில் இலங்கையின் தேசிய கொடி அரைக்கம்பத்தில் பறக்கவிடப்பட்டுள்ளது. தேசிய துக்க தினத்தை முன்னிட்டு மட்டக்களப்பு மாவட்டத்தில் உள்ள அரசு திணைக்களங்களில் இன்று தேசிய கொடி அரைக்கம்பத்தில் விடப்பட்டுள்ளது. பொது நிர்வாக உள்நாட்டு அலுவல்கள் அமைச்சு துக்க தினமாக அறிவித்தது. தேசிய கொடியை அரைக்கம்பத்தில் விடுமாறு அறிவித்திருந்தது. அதன் அடிப்படையில் மட்டக்களப்பு மாவட்ட செயலகம் உட்பட அரசு திணைக்களங்களில் இன்று தேசிய கொடி அரைக்கம்பத்தில் பறக்கவிடப்பட்டிருந்ததை காண முடிந்தது.
இலங்கையின் தற்போதைய அடக்குமுறை வரி ஆட்சி நாட்டின் பொருளாதார வளர்ச்சி நிகழ்ச்சி நிரலை குறைமதிப்பிற்கு உட்படுத்துகின்றது என இந்தியாவுக்கான இலங்கையின் முன்னாள் உயர்ஸ்தானிகர் மிலிந்த மெருகொட தெரிவித்துள்ளார். இதன் காரணமாக பல உள்ளூர் தொழில் முனைவோர் மற்றும் வணிகத்துறையினர் வெளிநாடுகளுக்கு தமது முயற்சிகளை இடமாற்றம் செய்கின்றனர் என குறிப்பிட்டுள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் மேற்கொண்டவாறு கூறியுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், புதிய முதலீடுகளும் கணிசமாக குறைந்துள்ளதுடன் வரியமைப்பு ஓரளவுக்கு பொருளாதாரத்தை உறுதிப்படுத்தியுள்ளது. எனினும் ஏழைகளை அதிக ஆதரவற்றதாக ஆக்கியுள்ளதுடன் நடுத்தர வர்க்கத்தை வறுமையை நோக்கி செலுத்துகின்றது. எனவே இந்த வரியாட்சி பொருளாதார வளர்ச்சிக்கு எதிர்மறையானது மற்றும் நீடிக்க முடியாதது. இந்த செயல்பாடு அடுத்த 8 ஆண்டுகளுக்கு அல்லது அதற்கு மேலாக இலங்கை 3% வளர்ச்சிக்கு மேல் செல்ல முடியாது. ஆகவே இந்த நிலைமையை சரி செய்யப்பட வேண்டுமானால் வரி விதிப்பு விகிதத்தை குறைக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார்.